அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஞாயிற்றுக்கிழமை நாள் வருது, மௌத்தாகிறதுக்கு முந்தின நாள். அந்த நாளையில ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தத்தோடு தான் இருக்கிறாங்க. சஹாபாக்கள் சந்திக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அந்த நேரத்திலையும் இந்த உம்மத்துக்கு கடைசியாக ஒரு புத்திய சொல்லிட்டு போவோம்னு நினைச்சாங்க. கடைசியாக ஒரு புத்திய சொல்லிட்டு போவோம். மிம்பர்ல கொண்டு வந்து உட்கார வைக்க வச்சாங்க. மிம்பர்ல இருந்து பேசுற பேச்சு கூட தெளிவாக கேட்கதில்லை. அவ்வளவு வருத்தம், பேசிக்கொள்ளது கேளாது, முணுமுணுத்த குரல்ல வருது. எடுக்கிற அவர்களுக்கு மூச்சு நிக்கிறது போல இருக்குது. அந்த நேரத்திலையும் ஒரு வாப்பா தன்னுடைய மூத்து வரப்போகுது என்று விளங்கி பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு அந்த பிள்ளைகளுக்கு உங்களுடைய இந்த சொத்தை இவருக்கு கொடுங்க, அதை அப்படி கொடுங்க, கொடுக்கல் வாங்கல்களை இப்படி செய்யுங்க, அநியாயமாக மாட்டிக்கொள்ளாதீங்க என்று புத்தி சொல்றதை விட, இரக்கமான ஒரு தந்தையை விட இரக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு தடவைகள் திரும்பி திரும்பி சொன்னாங்க. அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும். என்னதான் முன்பின்னாலும் தொழுகையை மட்டும் விட்டுறாதீங்க, தொழுகையை மட்டும் விட்டுறாதீங்க. தொழுகை உங்களுக்கு ஏவுகிறேன், அது மேல் உள்ளவனுடைய ஆகப்பெரிய கடமை. அல்லாஹ்வுடைய தூதர் முழு வாழ்க்கையில சாரம்சமாக இது ஒரு கட்டளையாக மட்டுமல்ல, வசியத்தாக சொன்னாங்க. இந்த உம்மத்தில் உள்ள ஆண்களுக்கு, இந்த உம்மத்தில் உள்ள பெண்களுக்கு, இந்த உம்மத்தில் உள்ள வாலிபர்களுக்கு, இந்த உம்மத்தில் உள்ள வயோதிபர்களுக்கு, இந்த உம்மத்தில் உள்ள ஊழியர்களுக்கு, இந்த உம்மத்தில் உள்ள முதலாளிமாருக்கு, இந்த உம்மத்தில் உள்ள பணக்காரருக்கு, இந்த உம்மத்தில் உள்ள ஏழைகளுக்கு, மாளிகைக்குள்ளும் இந்த சத்தம் போகணும், குடிசைக்குள்ளும் இந்த சத்தம் போகணும். மிம்பர்ல இருந்து சொன்ன சின்ன பயான் இது. வசியத்தா சொன்னாங்க, தொழுகையை மட்டும் யாரும் விட்டுடாதீங்க.